எல்லாருமே வந்து படுத்துருக்குறாங்க. இதுதாங்கண்ணா எங்களுடைய வாங்கிட்டு வந்த மாடு, பெரிய மாடு. பசுக்கள் சூப்பர். எங்கள் வீட்டுக்கே செல்ல கண்ணுக்குட்டி இதுதான். எங்கள் வீட்டுக்கே செல்ல கண்ணுக்குட்டி இதுதாங்கண்ணா. இவங்க தான் எங்கள் வீட்டுக்கு வந்து மொதல் கண்ணுக்குட்டி. இப்போ காமிச்சது வந்து மூணாவது கண்ணுக்குட்டி. ரெண்டாவது கண்ணுக்குட்டி காமிக்கிறவாங்க. இவங்க வந்து ரெண்டாவது கண்ணுக்குட்டி. பால் கறந்தாச்சா? நான் பால் கறந்தாச்சுங்கண்ணா. அன்றைக்கி வந்து பால் கறந்து கொடுத்து விட்டேன். 2 நாளாக கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால நான் பால் கறக்கல. எங்கள் வீட்டுக்காரர் வந்து கறக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு.
பசுக்கள் தொட்டு நின்று பேசுங்கள். அண்ணா நான் வந்துட்டுங்கண்ணா, இந்தாண்ட வந்துட்டோம். அதான் தொட்டு காமிச்சேனுங்களே, கண்ணுக்குட்டி வந்து தொட்டு தான் காமிச்சேன். பசுக்கள் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்களா? சரிங்கண்ணா. எனக்கு வந்து பசுக்களோட பசுக்கள் கண்ணுக்குட்டி தான் ரொம்ப பிடிக்கும். பசுக்களும் பிடிக்கும், இருந்தாலும் அதனுடைய கண்ணுக்குட்டிங்க சின்ன கண்ணுக்குட்டிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஆட்டுக்குட்டியும் சின்ன ஆட்டுக்குட்டி ரொம்ப பிடிக்கும். சின்ன கண்ணுக்குட்டியில் நல்லா துள்ளி குதித்து நல்லா ஓடும் கண்ணுக்குட்டி. அதனால என்னமோ தெரியல, எனக்கு கண்ணுக்குட்டி ரொம்ப பிடிக்கும்.